சுன்னாகம் பகுதியில் நிலத்தடி நீரில் எண்ணெய் கலந்துள்ளமை தொடர்பில் தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் மாவட்ட நீதிபதி அந்தோணிப்பிள்ளை ஜூட்சன் முன்னிலையில் சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவிற்கு அமைய தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையால் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வின் அறிக்கை இன்று மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. சுன்னாகம் உபமின் உற்பத்தி நிலையத்தை சூழவுள்ள ஒன்று தசம் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு உட்பட்ட பகுதியில் காணப்படும் நீர் மனித பாவனைக்கு உதவாதது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் மின் நிலையத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட எண்ணெய் மற்றும் கிரீஸ் என்பன கலந்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வறிக்கையின் பிரகாரம் சுன்னாகம் பகுதியில் முன்னெடுக்க வேண்டிய அடுத்த கட்ட செயற்பாடுகளையும் தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபை நீதிமன்றத்தில் பரிந்துரைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த அறிக்கையை முழுமையாக தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு கால அவகாசம் வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் குழு நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தது. அதற்கமைய இந்த வழக்கு விசாரணையை எதிர்வரும் ஒன்பதாம் திகதிக்கு ஒத்திவைத்து மாவட்ட நீதிபதி அந்தோணிப்பிள்ளை ஜூட்சன் உத்தரவிட்டுள்ளார்.
தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினால் நியமிக்கப்பட்ட எட்டு பேர் கொண்ட ஆய்வு குழுவினரின் அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பணம் செய்திருந்தார்கள். அந்த அறிக்கையின்படி நூற்றி நான்கு கிணறுகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. சுன்னாகம் மின்சார நிலைய புறப்பாக்கியில் இருந்து சுற்றுவட்டத்தில் ஒன்று தசம் மூன்று கிலோமீட்டர் அளவில் சுற்றுவட்டத்தில் தண்ணீர் மாசுபடுத்தப்பட்டிருக்கிறது என்றும் அதில் எண்ணெயும் கிரீஸும் கலந்திருக்கிறது என்றும் அது மனித பாவனைக்கு உகந்ததல்ல என்றும் சொல்லப்பட்டது.